என்னுடைய மூகாம்பிகை அக்ஷய குபேர வணக்கங்கள். ஓம் I'm Gowri I'm Gowri I'm Gowri Parameswari I'm ஸ்வாகா. பூரட்டாதி நட்சத்திரத்தில் நடக்கக்கூடிய சனி புதன் கிரக சேர்க்கை. சனி புதன் அப்படிங்கிறது ரொம்ப ஒரு க்ளோசஸ்ட் காம்பினேஷன். ஒரு மூணு ராசிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல சொகுசான ஒரு வாழ்க்கையை அமைச்சு கொடுக்கறது வந்து பார்த்திங்கன்னா இந்த புதன் சனியோட சேர்க்கையும் கூட, புதன் சுக்கிரனும் கூட, சனி சுக்கிரனும் கூட. இந்த மாதிரி ஒரு ஒரு ஜாதகத்தில் சனியோ புதனோ பலம் பெற்று நல்ல நிலையில் அமர்ந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். ஸோ இந்த ஜோதிடத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனீஸ்வர பகவானும் புத பகவானும் வந்து பார்த்திங்கன்னா புதன் வந்து ஒரு நியூட்ரலைஸ்டு ஒரு கிரகம்னு சொல்லி சொல்லலாம். சில இந்த புதன் வந்து நல்ல நிலையில் இருந்துருச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா மண்ணும் பொன்னாகும். அதே புதன் சரியில்லாத நிலையில் இருந்துச்சு அப்படின்னா வாயால் மாட்டிக்கிறது, இல்லை அப்படின்னா இருக்கிற இடத்த தொலைக்கிறது, இந்த மாதிரி நடக்கும். ஸோ இப்போ சப்போஸ் இப்போ வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் கும்பத்தில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. ஸோ இப்போது மீனத்தில் போகக்கூடிய அமைப்பு திருக்கணிதப்படி மார்ச் இருபத்தி ஒம்பது வாக்கியப்படி வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் நடக்குது. எதை எடுத்துக்கணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக தனி மனிதனுடைய வாழ்க்கையில் சுயஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக திருக்கணித பஞ்சாங்கம் தான் எடுத்துக்கணும். மார்ச் இருபத்தொம்போது தான் எடுத்துக்கணும். இல்லை சார் நான் கோயிலில் சொல்கிறபடி தான் கேட்பேன், கோயிலில் சொல்கிறபடி தான் நடப்பேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது வாக்கிய பஞ்சாங்கமும் ஆகம விதிகளுக்கு கட்டுப்பட்டது. ஸோ அதை நீங்கள் எடுத்துக்கணுங்கிற அவசியம் கிடையாது. புரட்டாதி நட்சத்திரத்தில் வரக்கூடிய அந்த சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா சனி பகவான் குரு பகவானுடைய புரட்டாதி நட்சத்திரத்தில் இருப்பது சில ராசிகளுக்கு சிறப்பான பலனை கொடுக்க போகுது. அதே மட்டும் இல்லாமல் சில நல்ல முன்னேற்றத்தையும் கொடுக்க போகுது. அப்போ ஏப்ரல் மூணாம் தேதி புத்திகாரகனாக சொல்லப்படக்கூடிய புத பகவானும் புரட்டாதி நட்சத்திரத்துக்கு செல்லக்கூடிய ஒரு அமைப்பு. புரட்டாதி நட்சத்திரத்தில் ஏற்கனவே சனியும் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால இதனுடைய இம்பேக்ட் வந்து கண்டிப்பாக சில ராசிகளுக்கு வந்து நல்ல ஒரு சேஞ்சஸை ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் வந்து பார்த்திங்கன்னா புதன்கிறது வாக்குஸ்தானமாக சொல்லப்படக்கூடிய அமைப்பு, படிப்பு, டாக்குமெண்ட்ஸு, மண், அதே மாதிரி மாமன், பெரியப்பா, சித்தப்பா எல்லா விஷயத்தையும் கொடுக்கக்கூடியது இந்த புதனோடைய அமைப்பு. அதில் ரிஷபம் முதல் ராசியாக நல்ல ஒரு அமைப்பை பெறுகிறது. இந்த சனி புதன் சேர்க்கையால் வந்து பார்த்திங்கன்னா ரிஷபராசிக்காரர்களுக்கு தொழிலில் வந்து சில நல்ல ஒரு சேஞ்சஸ் அவங்க ஏற்படுத்த போகிறாங்க. ஒரு நல்ல மனமாற்றம் அவங்க கிடைக்க போகுது, ஒரு நல்ல தெளிவு கிடைக்க போகுது. பணியிடத்தில் உயர் அதிகாரிகளுடன் சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு பெறக்கூடிய ஒரு காலகட்டம், வேலை தொடர்பான ப்ரமோஷன்ஸு, புதிய வேலை ட்ரை பண்ண அதுக்குண்டான ஆஃபர் லெட்டர் வந்து நிறைய கம்பேர் பண்ணி செலக்ட் பண்ணக்கூடிய ஒரு காலகட்டம். இதுவரை வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இதுக்கு மேலே அப்படியே படிப்படியான ஒரு முன்னேற்றம் கண்டிப்பாக கிடைக்க போகுது.
படிப்பில் வந்து இடையூறுகளை சந்திச்சுட்டு வந்த மாணவர்களுக்கு எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இந்த புத்தி மந்தம்லாம் தெளிவாகி நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. நீண்ட நாள் ஆசைகள் எல்லாம் நிறைவேறக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு சமூகத்தில் மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து நீண்ட காலமாக கைக்கு வராமல் சிக்கியிருந்த அந்த பணம் எல்லாம் கைக்கு வர சேரக்கூடிய ஒரு அமைப்பாக ரிஷபராசிக்காரர்களுக்கு நல்ல மாற்றத்தை கொடுக்க இருக்கு. ஸோ அதுக்கு அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசிக்காரர்கள். ரிஷபத்துக்கு அடுத்த ராசியாக சொல்லப்படும் மிதுனத்துக்கும் நல்ல மாற்றம் கிடைக்க போகுது. உழைப்புக்குண்டான பலனை மிதுன ராசிக்காரர்கள் பெற போகிறாங்க. சனி பகவானுடைய அவனுடைய பார்வை, கருணை பார்வை இவர்களுக்கு வந்து நல்ல வெற்றியை கொடுக்க போகுது. ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நான் உங்களுக்கு மிதுனத்துக்கு நிறைய விஷயங்களுக்கு வெற்றிகளை சொல்லியிருந்தேன். ஸோ அவர்களுக்கு இந்த திருவாதிரை, அதே மாதிரி இவர்களுக்கு மிருகசீரிடம், இந்த இருக்கக்கூடிய புனர்பூசம், இந்த மிதுனத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ராசி மண்டல நட்சத்திரக்காரர்களுக்கெல்லாம் கிரகங்கள் பலம் பெற்றிருந்துச்சுன்னா நல்ல மாற்றத்தை கொடுத்துரும். செலவுகள் குறைந்து நிறைய பணத்தை சேமிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், குடும்பத்தினுடைய முழு ஆதரவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம், வாழ்க்கை துணையுடன் சிறப்பு உறவுகள் சிறப்பாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம், பணியிடத்தில் சிறப்பான செயல்பாடுகளை செய்வதற்கான ஒரு காலகட்டம். அது தன்னுடைய தன்னுடைய பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் மிகப்பெரிய அளவில் கொண்டு போகிறது எல்லாமே நடக்கும். சிறந்து விளங்கக்கூடிய இந்த மிதுனராசிக்காரர்கள், அதாவது அறிவாளிகள் சொல்கிறது, ரிசர்ச் மைண்டுன்னு சொல்கிறது, ஒரு விஷயத்தை கொடுத்தோம் அப்படின்னா கரெக்டாக பிளான் பண்ணி எப்படி எக்ஸிக்யூட் பண்ணணும் அப்படிங்கிறத இவங்கள்ட்ட கற்றுக்கலாம். ஸோ அந்த புதனுடைய அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். ஏன்னா புதனுடைய வீடு அப்படிங்கிறதுனால. அதே மாதிரி அடுத்ததாக வரக்கூடிய ராசிக்காரர்கள் யாருன்னு கேட்டிங்கன்னா துலாமுடைய வீடு. இவர்களுக்கு ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா திரிகோணத்துடைய அமைப்பு நல்லா இருக்க போகுது. இவங்களுக்கு வந்து ஒரு திரிகிரக யோகமும் வரப்போகுது துலாம் ராசிக்காரர்களுக்கு. சனி குரு புதன் இது எல்லாம் சேர்க்கையுமே இவங்களுக்கு ஒரு நல்ல மாற்றத்தை கொடுக்க போகுது துலாம் ராசிக்காரர்களுக்கு. நீண்ட நாட்களாக இவங்களுக்கு வந்து ஒரு பெண்டிங்கில் இருந்த வேலைகள் எல்லாம் கண் நல்லபடியாக படிப்படியாக முடியும். வெற்றிகரமாக இவர்கள் வாழ்க்கையை நடத்துவதற்கான வழியை இவங்க அமைக்க போகிறாங்க. பணியிடத்தில் சிறப்பான நன்மைகளை பெறக்கூடிய ஒரு காலகட்டம். பணிபுரிபவர்களுக்கு முன்னேற்றத்துக்குண்டான பல வாய்ப்புகள் இவர்களுக்கு உருவாக்கி கொடுக்கும். எதிரிகளை எல்லாம் திறம்பட வீழ்த்தக்கூடிய ஒரு அமைப்பு இவங்களுக்கு இருக்கும். உங்களுடைய சோம்பேறித்தனத்தை வந்து கை கைவிட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக இவங்களுக்கெல்லாம் ஒரு நல்ல மாற்றம் இவங்களுக்கு கிடைக்க போகுது. குடும்பத்தில் கருத்து வேறுபாடுகள் எல்லாம் நீங்க போகுது. ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனத்தை செலுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது. மாணவர்கள் எல்லாம் கண்டிப்பாக எக்ஸாம்ஸில் நல்லபடியாக கான்சன்ட்ரேட் பண்ணி எழுதுங்க. தொழிலில் இரட்டிப்பு லாபத்தை பெறக்கூடிய துலாம் ராசிக்காரர்கள் கண்டிப்பாக இந்த ஏப்ரல்லேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல மாற்றம் உண்டு, பயன்படுத்திக்கோங்க. ஸோ ரிஷபம், மிதுனம், துலாம் இந்த மூன்று ராசிக்காரர்களுக்குமே சனி புதனுடைய சேர்க்கை மிக சிறப்பாக இருக்குது. காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக வெற்றி நிச்சயம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வரக்கூடிய அந்த சனிப்பெயர்ச்சி திருக்கணிதப்படி மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதி நடக்க இருக்கு. இந்த சனிப்பெயர்ச்சி கண்டிப்பாக நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நான் இத்தனை நாள் வந்து இந்த ராசி பலன் இந்த பயிற்சி பலன்கள்லாம் போடல. ஏன்னா நிறைய பேர் யூடியூப்பில் வந்து எங்களுக்கு இந்த கடகத்துக்கு அப்படி இருக்கும், மிதுனத்துக்கு அப்படி இருக்கும், சிம்மத்துக்கு அப்படி இருக்கும், இப்படி இருக்கும், ஆஹா ஓஹோன்னு போட்டு அடித்து தூக்கி விடுறாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் வந்து இங்கே இல்லை. உங்களுடைய சுயஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய நிலை ஜாதகத்தில் எப்படி இருக்குது, அவங்க ராசிக்கு சனி பகவான் எப்படி வேலை செய்கிறாரு, எந்த நட்சத்திரத்தில் தொடர்பு கொள்கிறாரு, ஸோ அந்த நட்சத்திரனுடைய தன்மை அவங்க ஜாதகத்தில் அந்த கிரகம் எப்படி இருக்குங்கிறத பொறுத்து தான் அந்த பலன்கள் அவங்களுக்கு நல்லபடியாக நடக்குமா நடக்காதாங்கிறது இருக்குது. விட்டாம்போக்கில் பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா மிதுனத்துக்கு அப்படி இருக்கும், இந்த பக்கம் விருச்சிகத்துக்கு இப்படி இருக்கும், <clears throat> மகரத்துக்கு அப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பொதுவான பலன்களை எல்லாம் கிளப்பி விட்டுட்டு தயவு செய்து டென்ஷனை நீங்கள் எடுத்துக்க வேண்டாம். பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஒரு பயிற்சி பலன்கள் வந்து போகுது அப்படின்னா அதெல்லாம் ஒரு பத்து பர்சன்ட் தான் நீங்கள் கன்சன்ட்ரேட் பண்ணணும். மீதி தொண்ணூறு பர்சன்ட் உங்கள் ஜாதக சுய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களுடைய அமைப்பும் சனி உங்களுக்கு கொடுக்க வேண்டிய பலன்களை பொறுத்து தான் இருக்கும். இவருக்கு இப்படித்தான் நடக்கும்னா அவருக்கு அப்படித்தான் நடக்கும். ஸோ நான் போய் அதில் வந்து புதுசாக இப்படி போகும், அது பெரிய லெவலில் கொண்டு வந்துடும், அது ஆஹா ஓஹோன்னு பேசிக்கிட்டு இருக்கிறதுனால எந்த ஒரு பிரயோஜனமும் கிடையாது. அந்த மாதிரி நிறைய பார்த்து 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 நிறைய பேருக்கு தோல்விகள் தான் நடந்திருக்கு. நிறைய பேர்கிட்ட இந்த வரக்கூடிய ரிப்ளை கமெண்ட்ஸும் அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ அதனால் அந்த பயிற்சி பலன்கள் வந்து சிம்பிளாக ஸ்கிரிப்டாக நாலு பதிவாக நான் உங்களுக்கு கொடுக்குறேன். அது ஒரு ஒரு ராசிக்கும் வந்து பார்த்திங்கன்னா மூணு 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 ராசிகளை எடுத்து நாலு பதிவாக கொடுக்குறேன். பன்னெண்டு ராசிகளையும் கவர் பண்ணுற மாதிரி நான் கொடுக்குறேன் அடுத்த பதிவில். கடனை தீர்க்கக்கூடிய மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வந்து ஆல்ரெடி டிஸ்பேட்சில் போய்கிட்டு இருக்குது. ஸோ யார் யாருக்கெல்லாம் அந்த அந்த மைத்திர முகூர்த்த நேர கேலண்டர் வேணுமோ ஸோ அவங்க நீங்கள் ஆர்டர் பண்ணி நீங்கள் கான்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப்பில் ஆர்டர் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்த பதிவில் வேறு நினைவு பற்றி சிறப்பாக பேசலாம். அப்பவே நல்லதே நடக்கட்டும். ஓம் ஸ்ரீ குருபியோ நமஹ.